சபைக்கு வந்துட்டீங்க, எதை பேசுறீங்க? யாரை பத்தி பேசுறீங்க? என்னத்தை பேசுறீங்க? தேவனுடைய ஆலயம். சிலர் வந்து இங்க தான் பிசினஸ் பேசுவாங்க. சபையில வந்து தான் பொண்ணு தேடுது, சபையில வந்து தான் மாப்பிள்ளை தேடுறது. எல்லாம் என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்க உங்க சபைக்கு நான் அந்த குடும்பத்தை அனுப்புறேன், அவங்களுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை தேவையா, நான் உங்க சபைக்கு அனுப்புறேன், அவங்களுக்கு ஒரு பொண்ணு தேடி கொடுங்க. நான் சொன்னேன், இன்னும் எங்க சபையில புரோக்கர் வேலை நாங்க இன்னும் ஆரம்பிக்கல. நிறைய சபைகள் இருக்குது, மணமகன் தேடி தராங்க, அதுல நம்ம தவற சொல்லல. நீ சபையில வந்து விசுவாசியா இருந்து அந்த பாஸ்டருடைய போதனைகளை கீழ்ப்படிஞ்சு உன் பிள்ளைகளை தேவனுடைய பாதையில நீதியில நீங்க வளர்க்கும் பொழுது அந்த பாஸ்டர்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும். அப்ப அவருக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வரும். நீ வந்து கெஸ்ட் மாதிரி வந்துட்டு இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி வந்து உனக்கு எப்படி தேடி கொடுக்க முடியும்? அப்ப இது கல்லர் குகையா மாறிக்கொண்டு இருக்கிறது. இங்க தான் குடும்ப கதை பேசுற இடம். அப்படியா? இல்ல, நீங்க நடந்தீங்கன்னு நான் சொல்லல, நடக்காதீங்க. ஏன்னா வருமுன்னு சொல்லிட்டா நல்லது பாருங்க. இது தேவனுடைய சபை. இங்க நான் நின்னு ஒரு வார்த்தை பேசுறேன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு நான் தாங்க கணக்கு கொடுக்கணும். விளையாட்டுத்தனமா சபையை நினைச்சிடக்கூடாது. ஒரு ஒயரை சுத்துற காரியத்துல பரிசுத்தம் தேவை. ஒரு பொருள் எடுத்து வைக்கிற காரியத்துல பரிசுத்தம் தேவை. அப்ப திருவிருந்து செய்யறவங்க அதுக்குரிய அந்த பரிசுத்தத்தோடு ஆவியானவர் பேசின்னு இருக்கிறார். அப்ப தேவ சபை, பைபிள் சொல்லுது, தேவ சபையில தேவன் எழுந்தருளி இருக்கிறார். எழுந்தருளி இருக்கிற தேவனை நான் எங்க வச்சிருக்கிறேன்? அவர் எங்க இருக்கிறார்? நான் சபையில எங்க இருக்கிறேன்? சபைக்கு வந்துட்டீங்க, எதை பேசுறீங்க? யாரை பத்தி பேசுறீங்க? என்னத்தை பேசுறீங்க? தேவனுடைய ஆலயம், தேவனுடைய மகிமையின் ஸ்தானங்கள் இருக்கிற ஒரு இடம். நாதாப் அபியை பத்தி நீங்க கேள்விப்பட்டு இருக்கிறீங்க. என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும்? விபச்சாரம் பண்ணாங்களா? வேசித்தனம் பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? அவங்க சாக செத்து போனாங்க. என்ன பண்ணாங்க? போயிட்டு என்ன பண்ணாங்களாம்? எங்க எடுத்து வந்தாங்கன்னு தெரியாது, அந்நிய ஆக்கினிய கொண்டு வந்துட்டாங்க. இப்ப தேவன் என்ன பண்ணாருங்க அவங்கள? ஆமா, அடிச்சார் அவங்கள. அவங்க அங்கேயே இறந்து போயிட்டாங்க. அப்ப தேவனுடைய சபையில இருக்கும்பொழுது அந்த சிந்தனையோடு கூட இருக்கணும். ஏன்னா நம்ம சபையில உட்கார்ந்து கொண்டு எந்த கதையை பேசி கொண்டு இருக்கிறோம்? தவறான காரியத்தை நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா ஆவியானவர் சத்தத்துக்கு நீங்க, ஆமா, ஆவியானவர் உங்களை கன்வின்ஸ் பண்றார். என்ன? இல்ல, நீ இருக்கிறது பரிசுத்தமான தேவனை ஆராதிக்கிற இடம். இந்த இடத்துல இப்படி பேசக்கூடாது, இப்படி செஞ்சிடாத, இப்படி செய்திடாத, இது உன்னுடைய தேவனுடைய நாமத்துக்கு இழுக்கு. சிலர் வந்து இங்க தான் பிசினஸ் பேசுவாங்க, பாத்துக்கிறீங்களா? சபையில வந்து தான் பிசினஸ், சபையில வந்து தான் பொண்ணு தேடுது, சபையில வந்து தான் மாப்பிள்ளை தேடுறது. எல்லாம் என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்க உங்க சபைக்கு நான் அந்த குடும்பத்தை அனுப்புறேன், அவங்களுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை தேவையா, நான் உங்க சபைக்கு அனுப்புறேன், அவங்களுக்கு ஒரு பொண்ணு தேடி கொடுங்க. நான் சொன்னேன், இன்னும் எங்க சபையில புரோக்கர் வேலை நாங்க இன்னும் ஆரம்பிக்கல. நிறைய சபைகள் இருக்குது, மணமகன் தேடி தராங்க, அதுல நம்ம தவற சொல்லல. நீ சபையில வந்து விசுவாசியா இருந்து அந்த பாஸ்டருடைய போதனைகளை கீழ்ப்படிஞ்சு உன் பிள்ளைகளை தேவனுடைய பாதையில நீதியில நீங்க வளர்க்கும் பொழுது அந்த பாஸ்டர்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும், அப்ப அவருக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வரும். நீ வந்து கெஸ்ட் மாதிரி வந்துட்டு இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி வந்து நகை உனக்கு எப்படி தேடி கொடுக்க முடியும்? அப்ப இது கல்லறை குகையா மாறிக்கொண்டு இருக்கிறது. இங்க தான் குடும்ப கதை பேசுற இடம். அப்படியா? இல்ல, இவ பாஸ்டர் ஃப்ரீயா விட்டாரு, குடும்ப கதை பேசி நிற்க கூடாதுங்க. ஆமென். ஆவியானவர் பேசின்னு இருக்கிறாங்க. நான் உங்களை யாரையும் வந்து நீங்க பேசினீங்க, நீங்க நடந்தீங்க நான் சொல்லல, நடக்காதீங்க. ஏன்னா வரும்னு சொல்லிட்டா நல்லது பாருங்க. அப்ப இது தேவனுடைய சபை, தேவனுடைய பலிபீடம். இங்க நான் நின்று ஒரு வார்த்தை பேசுறேன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு நான் தாங்க கணக்கு கொடுக்கணும். நாளைக்கு பிரதர் வந்து நின்று இங்க பேசினாருன்னா ஆமேன்னு சொன்னாரும் அவர் தான் கணக்கு கொடுக்கணும். எது சொன்னாலும் அவர் தான் கணக்கு கொடுக்கணும். அப்ப தேவன் பேசுகிற ஒரு இடத்துல நான் பேசிக்கொண்டு இருக்க கூடாது. புரியுதுங்களா? விளையாட்டுத்தனமா சபையை நினைச்சிடக்கூடாது. ஒரு ஒயரை சுத்துற காரியத்துல பரிசுத்தம் தேவை. ஒரு பொருளை எடுத்து வைக்கிற காரியத்துல பரிசுத்தம் தேவை. நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டுல லேவியர்களுடைய வேலைங்க பாருங்க. லேவியர்கள் ஒரு பொருளை தொடுறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கட்டளை வச்சுக்கிறா தெரியுங்களா தேவன்? யாருங்க லேவியர் சபையில? நீங்க தான். ஆமா. அப்ப திருவிருந்து செய்யறவங்க அதுக்குரிய அந்த பரிசுத்தத்தோடு ஆவியானவர் பேசி நிற்கிறார். அப்ப தேவ சபை, பைபிள் சொல்லுது, தேவ சபையில தேவன் எழுந்தருளி இருக்கிறார். எழுந்தருளி இருக்கிற தேவனை நான் எங்க வச்சிருக்கிறேன்? அவர் எங்க இருக்கிறார்? நான் சபையில எங்க இருக்கிறேன்?